அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனால் நூறு சதவீதம் சந்தோஷமாக வாழவே முடியாது. அதாவது பிறந்தது முதல் இறக்கும் வரை சந்தோஷமாக எந்த கஷ்டங்கள் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அது சாத்தியம். நூறு சதவீதம் ஒரு சந்தோஷமான திருப்தியான வாழ்க்கையை நம்மால் கண்டிப்பாக வாழ முடியும். அது எப்படி சோதனைகள் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி வாழ முடியும்? மூமின்களுக்கு தானே அல்லாஹ் அதிகமாக சோதனைகளை தருவான். எப்படி நம்மால் நிம்மதியாக வாழ முடியும், சந்தோஷமாக வாழ முடியும் இந்த சோதனைகளுக்கு நடுவில் சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இது சாத்தியமான ஒரு விஷயம். எப்படி நான் சொல்கிறேன்னா, நாம் கேட்குற துவாக்கள், ஒரு சோதனை நமக்கு வருது, நாம் உடனடியாக துவா கேட்குறோம். துவா கேட்ட உடனே நம்முடைய பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு கேட்டால் சில நேரங்களில் தீரும், சில நேரங்களில் தீராது. ஆனால் அந்த மனசில் இருக்கிற அந்த கவலை இருக்குது பார்த்தீங்களா, அது முழுசாக நீங்கும். ஏன்னா நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ் கிட்ட சொல்லிட்டோம் சொல்லிட்டு ஒரு மன நிம்மதி நமக்கு ஏற்படும். கஷ்டத்திலும் லேசி இருக்கிறது சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதற்காக சொல்கின்றான்? இதற்காக தான். எவ்வளவு கஷ்டமான ஒரு சமயத்திலையும் நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் விரைந்து உதவி தேடும்போது அந்த நேரத்திலும் மனசு அந்த அளவுக்கு ஒரு ஆறுதலாக நிம்மதியாக இருக்கும். நீங்கள் கஷ்டம் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது சொல்லிட்டு தொழுகாமல் அல்லாஹ்விடம் உதவி கேட்காம இருக்கும்போது மனசு படபடன்னு கவலை இன்னும் அதிகமாயிட்டே தான் போகும். என் இறைவன் என்னுடன் இருக்கின்றான், எல்லா கஷ்டத்துலேயும் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு ஒரு மனநிலை உங்களுக்கு வந்துச்சுன்னா நூறு சதவீதம் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்தில் உங்களால் வாழ முடியும். எவ்வளவோ பெரிய கஷ்டங்கள் துன்பங்கள் உங்களை வந்து அடைந்தாலும் அது எதுவுமே உங்களை ஒன்றுமே செய்யாது. மனசு எப்பவும் போல அப்படியே போகும். ஏன்னா அல்லாஹ் இருக்கா, அவன் பார்த்துப்பான், கண்டிப்பாக அவன் நீக்குவான். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை வந்துடும். இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது, அந்த மாதிரி ஒரு யோசனைலாம் வந்து இந்த துன்பம் நமக்கு பெருசாகவே நமக்கு தெரியாது. அதே போல சந்தோஷமான ஒரு சூழ்நிலையிலும் எவ்வளவோ மகிழ்ச்சியான ஒரு செய்தி நமக்கு கிடைச்சாலும் சரி, ரொம்ப நம்ம ஆட மாட்டோம். ஏன்னா இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்தது சொல்லிட்டு அவனுக்கு நன்றி செலுத்துவோம். இன்பம் துன்பம் இந்த ரெண்டு நிலையிலும் கண்டிப்பாக நம்ம ஒரே மாதிரி இருக்கும். வாழ்க்கையை அப்படியே சீராக போயிட்டே இருக்கும். இதுதான் நான் சொன்ன நூறு சதவீதம் நிம்மதியான வாழ்க்கை வாழ்றது சொல்லிட்டு குரான் வசனங்கள் துவாக்கள் கண்டிப்பாக இதை சாத்தியப்படுத்தும். நிறைய துவாக்கள் இருக்குது, நிறைய குரான் வசனங்கள் இருக்குது. எதை எடுத்து ஓதுறது, நம்முடைய பிரச்சனைக்கு எதை எடுத்து ஓதுனா சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு சில நேரங்களில் குழப்பமாக இருக்கும். இன்றைக்கி நான் சிம்பிளாக ஒரு வார்த்தை சொல்கிறேன். ஹதீஸில் இருக்கிற துவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவா. இந்த ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், உங்களுக்கு இந்த நேரத்தில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அதிலிருந்து விடுதலை கிடைக்கும் அந்த ஒரு வார்த்தையால். நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க, ஏன்னா ரொம்ப எளிதான ஒரு வார்த்தையாக இருக்கும். இது எப்படி நம்ம கஷ்டங்களை நீக்க போகுது சொல்லிட்டு நினைக்காதீங்க.
எல்லா தொந்தரவுகளிலிருந்தும் இது உங்களை காப்பாற்றும். கடன் பிரச்சனையாக இருக்குது, அந்த கடன் நீங்கி நல்ல ஒரு பரக்கத்தான செழிப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கடனை அடைக்க அல்லாஹ் நிச்சயமாக ஒரு வழி காட்டுவான். நோயால் கஷ்டப்படுறீங்களா, ஆரோக்கியம் ஏற்படும். பிள்ளைகளால் பிரச்சனை இல்லை, பிள்ளை இல்லாமல் பிரச்சனை, கணவனால் பிரச்சனை, மனைவியால் பிரச்சனை, சொந்த வீடு இல்லை, நல்ல வேலை இல்லை சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் நமக்குள்ளே ஓடின்னு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது எல்லாத்துக்கும் தீர்வு இந்த சின்ன ஒரு வார்த்தையில் இருக்குது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை. இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க. உங்களுடைய ஒவ்வொரு கஷ்டங்களும் எப்படி தீருது சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்வீங்க. நீங்கள் ஓதிட்டு மற்றவங்களுக்கும் இதை சொல்லி தருவீங்க. இந்த துவா ஓது, கண்டிப்பாக உன் பிரச்சனை நீங்கும் சொல்லிட்டு. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை வேற எதுவுமே இல்லை. அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக அல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக அல் ஆஃபியா. யா அல்லாஹ், நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கிறேன். இதில் என்னதான் அப்படி இருக்கு, இது எப்படி நம்முடைய பெரிய பிரச்சனைகளை கஷ்டங்களை எல்லாத்தையும் தீர்க்கும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். நமக்கு நினைக்கிற மாதிரி நமக்கு ஏற்பட்ட இந்த சந்தேகம் மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தைக்கும் ஏற்பட்டது. நபி அவர்களின் சிறிய தந்தை ஒரு முறை நபி அவர்களிடம் வந்து எனக்கு ஏதாவது ஒரு துவாவை கற்றுத்தாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா இந்த ஒரு துவாவை கற்றுத்தராங்க. அவங்க வீட்டுக்கு போகிறாங்க, போய் சொல்லி பார்க்குறாங்க, திரும்ப வராங்க. ரொம்ப சின்னதாக இருக்கே, இது வந்து எனக்கு வேண்டாம், கொஞ்சம் பெரிய துவாவாக கற்றுத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இது அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு துவா. எப்போவுமே அல்லாஹ்விடம் நாம ஆஃபியாவை கேட்கணும். அது எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நம்ம பாதுகாக்கும். ஆஃபியா என்பது எல்லா கஷ்டங்களிலிருந்தும் எல்லா தொந்தரவுகளிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவது. நீங்கள் கடன் பிரச்சனையால் இருந்தால் அந்த கடன் நீங்கும், வறுமையாக இருந்தால் வறுமை நீங்கி செல்வம் ஏற்படும், நல்ல வேலை இல்லை சொல்லிட்டு இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதிட்டு வரும்போது நல்ல வேலை ஏற்படும், சொந்த வீடு இல்லை சொல்லிட்டு இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வந்தால் சொந்த ஒரு வீடு, ரஹாத்தான ஒரு வீடை அல்லாஹ் அமைச்சு தருவான். பிள்ளைகளால் பிரச்சனையாக இருந்தால் இந்த துவாவை ஓதிட்டு வரும்போது அல்லாஹ் சுபானஹு தஆலா அந்த பிள்ளைகளிலிருந்து பிரச்சனையை வந்து பாதுகாத்து தருவான். இல்லை பிள்ளைகளுக்கு பிரச்சனை இருக்குது, வெளியே அனுப்பி வைக்கிறோம், எப்படி என்ன நடக்கும் சொல்லிட்டு நம்ம பாதுகாப்பு இல்லாத மாதிரி ஒரு பயத்தோடு இருந்து இந்த துவாவை ஓதிட்டு வரும்போது அல்லாஹ்வின் கண்காணிப்பில் உங்கள் பிள்ளைகள் வரும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு துவா. இந்த துவாவை அதிகமாக ஓதுங்க சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கற்றுத்தராங்க. நமக்கு பெரிய நோய்கள் எதுவுமே இல்லாமல் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருந்தால் நாம் ஆஃபியாவில் இருக்கோம். அல்லாஹ் அந்த ஆஃபியாவை நமக்கு தந்திருக்கிறான். கடன் இல்லாமல், அதாவது வருமானம் கம்மியாக இருந்தும் கடன் இல்லாமல் யார்கிட்டும் போய் நிற்காம ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம்னா கண்டிப்பாக நாம் ஆஃபியாவில் இருக்கிறோம். நம்முடைய குழந்தைகள் பாதுகாக்கப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறாங்கன்னா நாம் ஆஃபியாவில் இருக்கிறோம். சொந்த வீடு, நல்ல ஒரு வேலை சொல்லிட்டு இது எல்லா வசதி வாய்ப்புகள் இருந்தால் நாம் ஆஃபியாவில் இருக்கிறோம். இது எல்லாமே ஆஃபியாவில் அடங்கும். இது இல்லைன்னா தொடர்ந்து நீங்கள் ஓதிக்கொண்டே இருங்க. உங்ககிட்ட எந்த பிரச்சனை இதில் குறைபாடுகளாக இருக்கும், எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும்ல, அந்த ஒரு பிரச்சனையை மனசுல நியத்து வச்சுட்டு இதை ஓதிட்டு வரும்போது அந்த பிரச்சனையும் நீங்கும். உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் ஆஃபியா கிடைக்கும். எந்த விதத்துலலாம் ஆஃபியா இருக்கோ அது எல்லாமே அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான். முழுமையான ஒரு திருப்தியை அல்லாஹ் கொடுப்பான். சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், ஆனால் பவர்ஃபுல்லாக இருக்கும். சூறாக்களும் அது மாதிரி தான். அந்த லாஸ்ட்டு சூறாக்கள் இருக்குது பார்த்தீங்களா, குல் சூறாக்கள் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் நிறைய பலன்கள் இருக்கும். சூரா ஃபாத்திஹா இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த ஒரு சின்ன ஒரு வார்த்தை. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம சொல்லணும்னு இல்லை, மனப்பாடம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு வார்த்தை, அல்லாஹும்ம இன்னி அஸ் அலூக அல் ஆஃபியா, ஈஸியாக நம்ம சொல்லிடலாம். இதுக்காக உது செஞ்சுட்டு தனியாக உக்காந்து சொல்லணும் அப்படிலாம் இல்லவே இல்லை. நீங்கள் நார்மலாக இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருங்க. அல்லாஹ்வே தஸ்பீக் செய்கிறீங்க பார்த்தீங்களா, சுபஹான் அல்லா, அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர். அதில் ஒன்றா இந்த ஒரு வார்த்தையும் சேர்த்து சொல்லுங்கள். சொல்லிக்கொண்டே இருக்கும்போது எல்லா பிரச்சனைகளும் உங்கள் விட்டு நீங்கும். உங்கள் வீட்டில் முசீபத்துக்கள் பிரச்சனைகள் சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாத்திலிருந்தும் அல்லாஹ் அதை பாதுகாப்பான். வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஏன்னா நீங்கள் அல்லாஹ் கிட்ட ஆஃபியாவை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கூட, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கூட சொல்லிட்டு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் கேட்டதை அல்லாஹ் தருவான். அதற்கு எதிராக ஒன்றுமே செய்ய மாட்டான். இந்த ஒரு துவா நூறு சதவீதம் உங்களை சந்தோஷமாக திருப்தியாக உங்களை வாழ வைக்கும். நம்பி ஓதுங்க, கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீரும். இத்தனை முறை அந்த மாதிரி கணக்கெல்லாம் இல்லவே இல்லை. எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். அதிகமான முறையில் ஓதிக்கொண்டே இருங்க. எல்லா பிரச்சனைகளும் நீங்கும், எல்லா முசீபத்துகளும் நீங்கும். பரக்கத்தான ஒரு மாதத்துல இருக்கிறோம், ரபியுல் அவ்வல் மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த ஒரு சின்ன துவாவை ஓதி வாழ்க்கையில முன்னேற முயற்சி செய்வோம். இன்ஷா அல்லாஹ் அவசியம் ஓதுங்க. உங்க பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் நீக்கி வைப்பான். உங்க பிரச்சனைகள் நீங்கணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.